சும்மா இல்ல, 80 கையெழுத்து போட்டிருக்க அவன் பொண்டாட்டி. நான் இல்லைனா இன்னொருத்தன் வருவான், அவனும் இல்லைனா போலீஸ் வரும். செக்கு கொடுத்திருக்க, அரெஸ்ட், ஜெயிலு, உன்னால தப்பிக்கவே முடியாது. ஹவுசிங் லோன், பர்சனல் லோன்லாம் சிலந்தி வலை, சிக்கினா மீள்றது கஷ்டம். கடன் வாங்கிட்டு கை நீட்டுறேன். காசு எனக்கு வரணும், இல்லைன்னா உன் குடும்பம் மானம் மரியாதை எல்லாம்.
சார், தப்பு தான் சார், நான் பண்ணது தப்பு தான். மனசில் எதுவும் வச்சுக்காதீங்க சார். எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க சார். ஒரு நாள், ஒரே ஒரு நாள் நான் எப்படியா பணத்தை ஏற்பாடு பண்ணிடுறேன் sir, please.
Notice, phone காலு, நேரில் வந்து மிரட்டுறது.